கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே தென்பெண்ணை ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ளது இந்த ஆவியூர் கிராமம். இந்த கிராமத்தைச் சேர்ந்த தனியார் பேருந்து ஓட்டுநரான வேலன் என்பவரின் மகன் திருமூர்த்தி நீட் தேர்வில் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீட்டின் கீழ் மாநில அளவில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். ஒரு சாதாரண ஏழை குடும்பத்தில் பிறந்த திருமூர்த்தி ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை திருக்கோவிலூர் கபிலர் அரசு மேல்நிலைப் பள்ளியிலும், பதினொன்றாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை கள்ளக்குறிச்சி அரசு மாதிரி பள்ளியிலும் கஷ்டப்பட்டு படித்து நீட் தேர்வில் மாநில அளவில் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு மதிப்பெண் பெற்று முதலிடம் பிடித்துள்ளார். பிறந்த ஊருக்கு புகழைச் சேரு, வளர்ந்த நாட்டிற்கு பெருமை தேடு என்பதைப் போல திருமூர்த்தி நீட் தேர்வில் மாநில அளவில் முதலிடத்தை பிடித்து பிறந்த ஊருக்கு புகழை சேர்த்துள்ளார். நாளை மருத்துவராகி நாட்டிற்கு பெருமை தேடித்தர உள்ளார். இந்த நிலையில் மருத்துவத்துறையில் இருதய மருத்துவராகி மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதே எனது லட்சியம் என்று அவர் கூறினார். மாநில அளவில் முதலிடம் பிடித்த திருமூர்த்தி கூறுகையில்.
தமிழ்நாட்டில் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் ஸ்டேட் ஃபஸ்ட் மார்க் எடுத்திருக்கேன். இது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இங்கே எனக்கு இவ்வளோ மார்க் எடுத்து நான் ஸ்டேட் ரேங்க் எடுக்கிறதுக்கு காரணமாக இருந்த எங்கள் பள்ளி ஆசிரியர்களும் எங்கள் அகாடமியுடைய நிர்வாகமும் எங்கள் பெற்றோர்களுக்கும் நன்றி.
DD Tamil News செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் என் முருகேசன்.